ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டு மதியம் சாப்பாடுன்னு சொல்லி வாங்க ஒவ்வொன்றா வரிசை கட்டு நம்ம பார்க்கலாம். சரியா மக்களே? இன்றைக்கி வந்து வழமை போல் சுட சுட ஆவி பறக்க பாஸ்மதி ரைஸ் வச்சுருக்கேன். சரியா பாருங்கள், சூப்பராக அருமையாக முத்து முத்து மாதிரி சூப்பராக ஒரு பாஸ்மதி ரைஸு வெள்ளைச்சோறு. சரியா? இங்கே வந்து அருமையான ஒரு சாம்பார், கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய், வெண்டைக்காய், முள்ளங்கி எல்லாம் போட்டு சூப்பராக அருமையான ஒரு ஆவி பறக்க பறக்க சாம்பார் வச்சுருக்கேன் பாருங்கள் மக்களே. கோவக்காயெல்லாம் போட்டு நல்லா சூப்பராக அருமையாக ஒரு சாம்பார் வச்சுருக்கேன். இங்கே வந்து எனக்கு வந்து பால் சொதி, பால் சொதின்னு சொன்னால் எனக்கு வந்து இஷ்டப்பட்ட ஒரு சாப்பாடு, அது வச்சுருக்கேன். சரியா பாருங்கள். இதுலேயும் வந்து கொஞ்சமாக வந்து நெத்தொலி முருங்கைக்காய் போட்டு ஒரு பால் சொதி வச்சுருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி பால் சொதி வச்சாக்கா. சரியாக ரெண்டு மூணு நெத்தொலியை போட்டு இதோடு மட்டும் சோறு சாப்பிடலாம். இங்கே வந்து ஒரு பால் சொதி. சரியா மக்களே? நல்லா சூப்பராக அருமையாக இருக்கும் இது. இங்கே வந்து தொட்டுக்க வந்து கத்திரிக்காய் பொரிச்சு வச்சுருக்கேன். சரியா? இங்கே வந்து அருமையான ஒரு நெத்தொலி வறுவல் சூப்பராக பாருங்கள். தலை தலந்து மினுங்க ஒரு நெத்தொலி வறுவல். இங்கே வந்து கொத்த வரங்க பார்த்தீங்களா? ஸோ இது வந்து சோத்தில் பொடியாக்கி சாப்பிட மக்களை வேறு லெவல், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் இது. அப்படி ஒரு டேஸ்ட்டான கொத்தரங்காய் பொரிச்சு வச்சிருக்கு. இவ்வளோ தான் இன்னைங்க மதிய வீட்டு சாப்பாடு மக்களே. என்னோடய சேனலை பிடிச்சதா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், திட்டி சரி கமெண்ட் பண்ணுங்கள், பிரச்சனை இல்லை. மக்களை பார்த்து மறக்காமல் வியூவர்ஸ் கொஞ்சம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். சரி, உங்களுடைய சப்போர்ட் எனக்கு கண்டிப்பாக முக்கியம். நான் போடுற வீடியோக்குள்ளே எனக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க ரொம்ப ரொம்ப நன்றி. சரியா மக்களே? இது அதே மாதிரி எனக்கு இன்னும் நான் எதிர்பார்க்குறேன் சப்ஸ்கிரைபரு. லைக் பண்ணுங்கள். கொஞ்சம் மிச்சம் நான் பெரிய வீடியோ கொஞ்சம் போட்டால் பார்க்கல மக்களே, கொஞ்சம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே மக்களே, இன்னொரு வீட்டில் சந்திக்கும் வரை விடை பெறுகிறேன். டாடா பாய் மக்கள். நீங்களும் இந்த மாதிரி யூடியூப் சேனல் செஞ்சு நீங்களும் முன்னேற பாருங்கள். எப்படி சும்மா வீட்டில் இருக்கிற பொம்பளைங்க என்ன சிறு தொழில் செஞ்சு முன்னேற பாருங்கள். என்ன சொன்ன, நம்ம விழுந்தால் யாரும் நம்மளை கை தூக்க யாரும் உதவ வர மாட்டாங்க. ஏதோ நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு கை இன்ஷா அல்லாஹ் நான் நாட்டுக்கு போனால் கூட, நான் இப்போ குவைட்டில் தான் இருக்கேன், நாட்டுக்கு போனால் கூட நான் இன்ஷா நான் ஏதோ ஒரு தொழில் சேர்த்தே இருக்கிறேன். ஏன்னா வெளிநாட்டு வாழ்க்கை நம்மளுக்கு செட் ஆகாது தானே. வெளிநாடு வெளிநாடு வெளிநாடுன்னு சொல்லி இங்கேயும் சும்மா நம்ம இங்கே வந்து கக்ஸி தான் கழுவுறோம், கக்ஸி தான் நம்ம சம்பாதிக்கிறோம். அதுக்கடியில் ஒரு வீடியோ போட்டுக்கொள்கிறோம். சரியா மக்களே? மக்களே பார்த்து மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே பாய். இன்னொரு சந்திக்கும் வரை விடை பெறுகிற மக்களே. Okay, tata, bye bye.